ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் ஆன்மீக ரகசிய தகவல்கள். ரெண்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஹெர்பல் டிப்ஸு, உங்களுக்கு தேவையான ஆன்மீக பொருட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆன்மீக டிப்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது என்ன பிரச்சனைனாலும் என் சேனலை ரெஃபர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். 100% அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு இதை காமிக்க போகிறேன். அதாவது வந்து இது பேர் வந்து பெண்டுலம். இது வந்து கிளியர் குவார்ட்ஸ். இது மாதிரி வந்து எல்லா இதுலேயும் இருக்கும். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணோம்னா, நாங்கள் வந்து ரேக்கி ஹீலிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த பெண்டுலம் பாருங்கள், இது வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. நார்மலாக வந்து பெண்டுலம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எனர்ஜைஸ் பண்ணினது வாங்குறது தான் எப்போவுமே புத்திசாலித்தனம். இந்த ஸ்டோன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆன்மீக பொருள் எதுவாக இருந்தாலும் எனர்ஜைஸ் பண்ணது வாங்குறது தான் நல்லது. இது பாருங்கள், இது பெண்டுலம். ஓகேங்களா? இந்த பெண்டுலம் வந்து 2500 ருபீஸ் என்கிட்டக்க. ஏன்னா எனர்ஜைஸ் பண்ணதுனால இதில் வந்து உங்களுக்கு இதில் என்ன வந்து இதால் உபயோகம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு தோன்றுறது. இந்த பெண்டுலத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒன்று பண்ணலாம். நீங்கள் வந்து கையெல்லாம் ஆட்ட வேண்டிய தேவையில்லை. இதை வந்து நீங்கள் ஒரு பூஜை ரூமில் கொண்டு போய் இந்த பெண்டுலத்தை இப்படி நிறுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100% அந்த பெண்டுலம் வந்து சுழண்டு சுழண்டு ஆடும். அந்த ஃபோர்ஸில் என்னன்னாக்கா அங்கே வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நல்ல ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ஆட்டணும்லாம் அவசியமே கிடையாது. கொஞ்ச நேரம் இப்படி வச்சுருந்தீங்கன்னா போதும். ஒரு 2 மினிட்ஸ் இப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுவாகவே வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடத்துல வந்து அது ஃபுல்லாக சுழலும். கொஞ்சம் வந்து உங்களுக்கு சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து அது ஆடுறது வந்து இதுவாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல வீடு வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு திருமணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்கன்னாக்கா, ஒரு பேப்பரில் வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, நான் இது அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். மேலே வந்து வீடு வாங்கலாம், வீடு வாங்க வேண்டாம் அப்படின்னு எழுதிட்டு இந்த நடுவில் வந்து இந்த பெண்டுலத்தை இப்படி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், வச்சிங்கன்னா அது வந்து எந்த டைரக்ஷனுக்கு போய் ஆடுறதோ அதை நீங்கள் வந்து பதிலாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் 100% இதில் இருக்குது. ஓகேங்களா? இது பாருங்கள், இப்போ இதில் ஒன்றும் எழுதலை, ஆனாலும் வந்து நீங்கள் மேலே வந்து வீடு வாங்கலாம், இங்கே வந்து வீடு வாங்க வேண்டாம் அப்படின்னு ஒரு வீடு வந்து ஃபிக்ஸ் ஆகுது. உங்களுக்கு ரெட்டை மனசாக இருக்குது, வாங்கலாமா கூடாதான்னு. ஏன்னா வீடு வாங்குறதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயம். ஏன்னா நம்மளுடைய தப்பாக இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுடும். அதே மாதிரி திருமணம், அதுவும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் அட்மிஷனாக இருக்கலாம், இன்டர்வியூக்கு போகலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசு வந்து டிஸ்டர்ப்டாக இருக்கலாம். சில பேர் வேலையில் இருப்பாங்க, இன்னொரு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இன்டர்வியூ வரும், போகலாமா வேண்டாமான்னு ஒரு டவுட் வரும், இல்லைன்னா 2-3 இடத்துலேருந்து இன்டர்வியூ வரும், எதுக்கு அதை செலக்ட் பண்ணுறதுன்னு இருக்கும். ஸோ இந்த பெண்டுலத்தை வச்சு நீங்கள் இப்படி வச்சுக்கும் பொழுது மேலே ஒன்று கீழே ஒன்று எழுதிக்கோங்க. இல்லை வந்து 2 இடத்துக்கு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா 2 இடத்த எழுதிக்கோங்க. செலக்ட் ஆச்சுன்னா எதில் ஜாயின் ஆகலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இந்த பெண்டுலத்தை இப்படி வைக்கும் பொழுது அது வந்து எந்த டைரக்ஷனுக்கு போகுதோ ஆடுதோ அதுதான் வந்து உங்களுக்கு ஏற்ற ஒரு இது. ஓகேங்களா? இப்போ இது பாருங்கள், நீங்கள் வந்து இது கை நடுங்கிறதுனால ஆகிறதுன்னெலாம் நினைக்காதீங்க, டெஃபினட்டாக ஆகாது. இப்போ இது வச்சுருக்கேன் நான். இங்கே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பூஜை ரூமும் பக்கத்துலேயே தான் இருக்குது. இது தானாக ஆடும் பாருங்கள். ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அது ஸ்பீடாகவே ஆடும். நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான். இது வந்து எதுவுமே இல்லாமல் கூட, எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வெறும்னா கூட நீங்கள் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கூட இதை வச்சுக்கலாம். பார்த்தீங்களா அதோட ஸ்பீடு ஜாஸ்தியாகிறது. இப்போ நான் வச்சுட்டு எந்த டைரெக்ஷனில் ஆடுறதோ அந்த டைரெக்ஷனில் நார்த் ஈஸ்ட் கார்னர், அதனால தான் அந்த டைரெக்ஷனை பார்த்து அதை ஆடுறது. பாருங்கள், பார்த்தீங்களா? இதை வச்சு நம்ம வந்து நம்ம பண்ண வேண்டிய காரியத்தை வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம தாராளமாக டிசைட் பண்ணலாம். அந்த பேப்பரில் மட்டும் எழுதிக்கோங்க. இது இன்னும் கூட ஸ்பீடாக ஆடும். பூஜை அறையிலேயே போய் நம்ம உக்காந்தோன்னாக்க ரொம்ப ஸ்பீடாக ஆடும் அது. இது நார்த் ஈஸ்ட் டைரெக்ஷனை நோக்கி ஆடுறது. ஏன்னா அங்கே வந்து அந்த கடவுளோட சக்தி இருக்குது. இப்போ பாருங்கள், டைம் ஆக ஆக வந்து இதோட இது வந்து ஜாஸ்தியாகும். இது வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து எனர்ஜைஸ் பண்ண ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு, உங்களுக்கு வந்து தேவையான கஷாயம் பவுடரோ, வயிறு உபுசத்துக்கு, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இளநரைக்கு, உங்களுக்கு வேறு ஏதாவது மலச்சிக்கல், ஆஸ்மா அலர்ஜி, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் வாங்கணும்னு இருந்தால் வாட்ஸ்அப்பில் எனக்கு ராசி, நட்சத்திரம், பேர், உங்கள் பிரச்சனை என்னங்கிறத வாய்ஸ் மெசேஜை அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன், என்ன பொருள் வாங்கி வச்சு பூஜை பண்ணணுங்கிறதையும் சொல்லுவேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். அது மட்டும் கவலை மட்டும் படாதீங்க, நான் தப்பான முடிவுக்கும் போகாதீங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.